அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா உங்களுடைய முகநூல் கணக்குகளில் பகிர்ந்து அல்லது வந்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி எனக்கு ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, மன்னாரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிமன்றத்துக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் வந்து இருவர் வந்து மரணமாகி இருக்கிறார்கள். இது நீதிமன்றத்துக்கு முன்னால் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்துக்கு முன்னால் போலீஸ் போக்குவரத்து போலீஸும் இராணுவத்தினர் இடமும் அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் பின்னணியில் என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ஒரு தீராத பகை காரணமாக இந்த மரணம் இடம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டு வருடங்களில் வந்து இடம்பெற்ற ரெண்டாவது துப்பாக்கிச் சூட்டில் வந்து நாலு நபர்கள் குறித்த துப்பாக்கிச் சூட்டத்தில் வந்து மர மரணிச்சிருக்கிறாங்க. இன்றைய காலை வந்து ஒன்பது மணியில் எட்டரைலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் வந்து மன்னார் நீதிமன்றத்திலோட வழக்கு விசாரணை ஒன்றுக்காக வருகை தந்த நால்வர் மீது துப்பாக்கி சைக்கிளில் வந்த இனம் தெரியாத நபர் ஒருவர் துப்பாக்கி பிரயோகம் செய்ததோடு அவர் தப்பி ஓடி இருக்கிறார். இவரை வந்து எந்த போலீசாருமே கைது செய்ததாக தெரியவில்லை. துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான நால்வர் வந்து இருவர் வந்து மன்னார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில வந்து மரணமடைந்திருப்பதாகவும், இந்த நிலையில வந்து பட்டப்பகலில் இடம்பெற்றது மட்டுமல்லாமல் நீதிமன்றத்துக்கு முன்பாக இடம்பெற்ற துக்கி துப்பாக்கிச் சூடும் மட்டுமல்லாமல் நீதிமன்றத்துக்கு முன்பாக போலீஸ் நிலையம் இருப்பதாகவும், போலீஸ் நிலையத்துக்கு அருகாமையில் வந்து இராணுவத்தினுடைய காவலர் இராணுவத்தினுடைய காவலர் இராணுவ முகாம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த இருவர் சு சுடப்பட்டதனுடைய காரணம் என்னென்னு சொன்னால், சம்பவத்தின் பின்னணியில் வந்துள்ள வழக்கு ஒன்றுடன் தொடர்புடைய இரு நபர்கள் முன்னதாகவே அடம்பன் பகுதியில் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டுள்ள நிலையில வந்து இது ஒரு வருடம் கடந்த நிலையிலும் குறித்த கொலை தொடர்பான தொடர்பிலோ கொலை முயற்சி தொடர்பிலோ போலீசாருக்கு முறையாக செய்யாதன் விளைவே கொலைகளுக்கான பின்னணி என நம்பப்படுகிறது அப்படின்னு சொல்லி சிசிடிவி கேமராக்கள் வந்து செக் பண்ணி பார்த்ததாகவும் இதுவரையுமே வந்து யாருமே வந்து கைது செய்யப்படவில்லை அப்படின்றதும் வந்து சொல்லப்படுகிறது. இதுக்கு பின்னால என்ன இருக்கிறது அப்படின்ற விஷயம் வந்து என்ன தெளிவாக இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பாதாள உலக உறுப்பினர் பொடி லெசி அப்படின்ற நபர் வந்து இந்தியாவில் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. பிணையில் இருந்த நிலையில வந்து நாட்டை வந்து இவர் நாட்டை விட்டு தப்பியோடி இருக்கின்ற பொழுது இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். உலக பாதாள உறுப்பினராக அறியப்படும் பொடி லொசி என்கின்ற ஜனித் மதுசங்க சில்வா அவர் என்பவரை வந்து இந்தியாவில் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் போலீசார் வந்து தெரிவித்திருக்கின்றனர். பிணைகள் நிபந்தனைகளை மீறியதன் காரணமாக இவர் வந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வர இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க சொன்னால் இரண்டு பதினைந்து வயது மாணவர்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து யாழ்ப்பாணத்தினுடைய புறநகர் பகுதியில் வந்து க கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பிட்ட இரு மாணவர்களுமே வந்து போதை பொருளுடன் வந்து போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டது மட்டும் இல்லாமல் இருவருமே வந்து போதை மாத்திரைகளை உட்கொண்டதன் காரணமாக அவர் மது போதையில் இருந்ததாகவும் அவற்றை வந்து வி விநியோகித்த நபர்கள் யார் அப்படின்றதை வந்து தேடுகின்ற வகையில் வந்து போலீசார் வந்து விசாரணைகளை வந்து முன்னெடுத்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் குறிப்பிட்ட இந்த மாணவர்களுக்கு இந்த போதைப் பொருட்களை கொடுப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாட்ஸ்அப் செயலி ஊடாகத்தான் இது ஒரு குழுவாக இயங்குவதாகவும் அதன் ஊடாக இந்த போதைப் பொருட்கள் வந்து மாணவர்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் வந்து போலீசார் வந்து இதுகள் சம்பந்தமான விசாரணைகளை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. இதுக்கான பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி எங்கேருந்து போதைப் பொருட்கள் வருகிறது அப்படின்றத சொல்லி விசாரணைகள் மேற்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி வட மாகாணத்தில் யாழ்ப்பாண பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலை இல்லாத பட்டதாரிகள் தும்புக்கட்டை, அது மட்டும் இல்லாமல் துப்புரவு பொருட்களோடு வந்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை வந்து ஈடுபட்டுக்கிறாங்க. எங்கேன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்துக்கு முன்பாக உள்ள தமிழராட்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபிக்கு முன்பாக இன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் வந்து தமிழ்தாய் வாழ்த்துடன் ஆரம்பமானது இந்த போராட்டம். அதுக்கப்புறமாக வந்து தங்களுடைய பட்டதாரிகள் வாழ்வுகளுக்கு வந்து இந்த அரசு வந்து உயிர் கொடுக்குமா, பல வருட கனவு நிறைவேறுமா, பட்டம் வீட்டில் பட்டதாரிகள் தெருவில் என்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு பட்டதாரி அங்கிகள் அதையும் அணிந்தவாறு இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்தனர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் குறித்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் வந்து யாழ் நகர பகுதிகளில் வந்து பேரணியாக குப்பை வண்டில் மற்றும் விளக்குமாறுகள் ஏந்தியவாறும் வீதிகளை வந்து துப்புரவு செய்தும் நூதனமான முறையில் போராட்டத்தை எடுத்தனர் அப்படின்ற விஷயம் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. இன்றைய இன்று வந்து இடம்பெற்ற விஷயங்களாக பேசுபொருளாக இருக்கிறது வந்து இவை. அதை தவிர இன்னொரு விஷயம் வந்து ஒரு நபர் ஒருவர் தொலைபேசி அழைப்பினூடாக கேட்டிருந்தார். சகோதரா டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து முப்பத்தோராம் தேதியிலிருந்து பதவி விலகிறாரா அப்படி என்று சொல்லி அவர் தன்னுடைய முகநூலில் வந்து போட்டிருக்கிறார். இதனுடைய உண்மை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அது சம்பந்தமாக நான் ஏற்கனவே நான் தெளிவாக நான் இதனுடைய வீடியோ உங்களுக்கு பகிர்ந்திருந்தேன். என்னென்னு சொன்னால் அவருக்கு வந்து ஏற்கனவே போடப்பட்ட அந்த வேலை இல்லாமல் பதவி நீக்கம் செய்யப்பட்டார் அப்படின்ற பதவி நீக்கம் இல்லை, வேலையோடு சேர்ந்தான் பாராளுமன்ற தேர்தல் வந்து கேட்டார் அப்படின்ற வகையில் வந்து அந்த வழக்கு வந்து போடப்பட்டிருக்கிறது எங்களுடைய சகோதரன் டாக்டர் அர்ச்சுனா மீது. இது சம்பந்தமான விளக்கங்கள் ஏற்கனவே நான் கொடுத்திருந்தேன். ஆனாலும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து போட்ட ஒரு பதிவு பதிவு பகிர்வு காரணமாக சகோதரங்கள் தான் அப்படி அந்த பகிர்வுல வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா தெளிவாக சொல்லியிருக்கேன். என்னன்னு சொன்னால் இது சம்பந்தமான வழக்குகள் வந்து எதிர்வருகின்ற முப்பத்தோராம் தேதி இடம்பெற இருக்கிறது. எதிர்வருகின்ற முப்பத்தோராம் தேதி இந்த வழக்கு செல்கின்ற நிலையில செல்கின்ற நிலையில வந்து முடிவுகள் வந்து நீதிமன்றம் எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தனக்கான இந்த நீதிமன்றத்துக்கான சட்டத்தரணிகளுக்கான செலவுகளை வந்து புலம்பெயர்ல இருக்கிற தமிழர்களும் இலங்கையில் இருக்கின்ற நண்பர்களும் தான் இதனை வந்து செய்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தையும் அந்த வீடியோ சொல்லியிருக்கிறார் டாக்டர் அர்ச்சுனா. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. தன்னுடைய இந்த வழக்கு வந்து தன்னா தான் வந்து அப்படி தன்னை வந்து ஒன்பதாம் மாதம் தான் சிறையில் இருக்கின்ற பொழுது தனக்கு வந்து அந்த வைத்தியசாலையிலிருந்து தானே ப பதவி நீக்கம் செய்து விட்டதாக, வைத்தியர் என்கின்ற பதவியிலிருந்து நீ நீக்கம் செய்து விட்டதாக சொல்லி அவர் தன்னுடைய ஆதாரங்கள் எல்லாவற்றையுமே வந்து நீதிமன்றத்தில் வந்து சமர்ப்பித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியும், சம்பந்தமான வழக்குகள் வந்து எதிர்வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி வருகின்ற பொழுது தன் நீதிமன்றம் என்ன முடிவெடுக்கிறதோ அதற்கு அடிப்படையில் வந்து நான் வந்து செய்யப்படுவேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கிறாரு. அது சம்பந்தம் இல்லாமல் கொழும்புல வந்து சிறந்த ஒரு சட்டத்திறனி ஊடாக இந்த வழக்கு நகர்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல அப்படி சரி தன்னுடைய அந்த வேலை இருக்கின்ற பொழுதுதான் நான் பாராளுமன்றத்தினுடைய நாமினேஷன் போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பட்சத்தில் அதுக்கப்புறமாக தங்கை கௌசல்யா வந்து இந்த பதவியில வந்து வருவாங்க. அவர் தான் வந்து தொடர்ச்சியாக பாராளுமன்றம் சென்று வருவார்கள். அது எப்படியாக இருந்தால் தன்னுடைய வாகன சாரதியாக நான் தான் அவருடைய யார் கௌசல்யா சகோதரி கௌசல்யாவுடைய வாகன சாரதியாக நான் தான் இருக்க போகிறேன். அதுக்கப்புறமா தான் சொல்றதை கௌசல்யா அங்கே சொல்ல போகிறார் அப்படின்ற விஷயங்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தல் வரையும் வரை இந்த வழக்கு இழுபடியாகின்ற பட்சத்தில் நானே விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் மாகாண சபை முதல்வர் போட்டியில வந்து நான் ஈடுபடுவேன். நான் என்னால் முடிஞ்ச வரை குறிப்பிட்ட ஐந்து வருட காலங்களுக்கு வந்து மக்களுக்கு உரிய சேவைகளை நான் செய்துவிட்டு அதுக்கப்புறமாக நான் அரசியலும் வேணா எதுவும் வேணா நான் அதை விட்டு ஒதுங்கி விடுவேன். அதுவரையும் எத்தனை வழக்குகள் போட்டானே, என்ன பிரச்சனைகள் வந்தானே, நான் அவற்றை எல்லாம் கடந்து நான் மக்களுக்கான சேவை செய்வேன் அப்படின்றத நான் சொல்லியிருக்கிறார் டாக்டர் அர்ச்சுனா. இதனை நான் ஏற்கனவே நான் நேற்று பகிர்ந்திருந்த வீடியோவில் வந்து தெளிவாக நான் சொல்லியிருந்தேன். என்ன சொன்னால், ஒருவரை முடக்குவதற்காகத்தான் திருப்ப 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 வழக்கு தாக்கல் செய்வது. அது மட்டுமில்லாமல் வழக்குகளில் வந்து ஈடுபடுகின்ற பொழுது என்ன ஆகும் என்று சொன்னால் மக்களுக்கான பணிகள் செய்ய முடியாது. என்று சொன்னால் வழக்குகளுக்கான நாட்கள் தள்ளப்படுகின்ற பொழுது வழக்கை பார்ப்பதா மக்களுக்கான பணியை பார்ப்பதா அப்படின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவால் நிம்மதியாக ஒரு வேலை செய்ய முடியாது. என்று சொன்னால் வழக்குகளுக்கு போய் வருகின்ற பொழுது ஓரளவு பிரச்சனை இல்லை. வழக்குகள் போகாத பட்சத்தில் வந்து உடனே வந்து நீதிமன்றம் அரசு வாரண்ட் போடும். அரசு வாரண்ட் போட்டு அவரை பிடித்து சிறையில் அடைத்து அதுக்கப்புறமாக திருப்பி நீதிமன்றம் கொண்டு போய் வருகின்ற பொழுது நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்நோக்க முடியும். அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்ன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். டாக்டர் அர்ச்சுனா வந்து அவருடைய பணியை வந்து நிம்மதியாக செய்யக்கூடாது அல்ல செய்யவிடக்கூடாது என்பதற்காக எதிர்க்கட்சியினர் அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது பொறாமையில் உள்ளவர்கள் இவ்வாறான செயல்களை ஈடு செயல்களில் வந்து ஈடுபடுகிறார். அதனை வந்து எதிர்கொள்ள வேண்டியது அது அவருடைய பிரச்சனையாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் எல்லாவற்றையுமே சிரித்து கடந்து போகிறார். ஆனால் இன்னொரு விஷயத்தை டாக்டர் அர்ச்சுனா அந்த வீடியோ சொல்லிவா சொல்லியிருக்கார். அதாவது வந்து நான் இருக்கின்ற வரைக்கும் எத்தனை வழக்கு நீங்க போடலாம், தற்சமயம் தன எனக்கு ஒன்றாகி நடந்து விட்டது அப்படின்ற பட்சத்தில் வந்து அத்தனை வழக்குகளும் வந்து தந்த தள்ளுபடியாக நீங்கள் தான் என்ன சொல்வார், சட்டத்தரணிகளுக்காக பணத்தை செலவழித்தது மட்டும் இல்லாமல் வழக்குகள் போடுவதற்கான பணங்களையும் செலவழித்திருப்பீர்கள். நான் இருக்கின்ற வரைக்கும் நான் எத்தனை வழக்குகள் போட்டாலும் எங்கெங்கே நீதிமன்றங்களுக்கு வழக்குகள் இருக்கிறதோ அங்கங்கே எல்லாம் சென்று வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இல்லாத பட்சத்தில் வந்து அந்த வழக்குகள் வந்து தள்ளுபடியாகும் அப்படின்றதையும் வந்து டாக்டர் அர்ச்சுனா தெளிவாக சொல்லியிருக்கார். பார்க்கலாம் இனி வருகின்ற காலங்களில் வந்து எப்படி இந்த வழக்குகளை நகர்ந்து செல்கிறது அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் எப்படி இருக்கிறது, இதையெல்லாம் தாண்டி மக்களினுடைய அவ்வளவு சப்போர்ட், அதாவது வந்து இலங்கை இலங்கை இருக்கின்ற அத்தனை மக்களுமே டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து அவ்வளவு சப்போர்ட் கொடுக்கிறார்கள் என்று எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் இல்லாத அளவுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க. இந்த அளவு சப்போர்ட்டையும் டாக்டர் அர்ச்சுனா ஏற்று தன்னுடைய அரசியல் பணியை செய்து மக்களுக்கான நல்ல ஒரு பணியை செய்வார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். நண்பர் இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த கருத்து அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய விஷயம் வந்து இதான் என்றதை வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நிச்சயமாக நீதிமன்றத்தினுடைய முடிவு தான் டாக்டர் அர்ச்சுனாவுடைய முடிவு. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து அதுக்கான ஆதாரம் நாங்கள் ஏற்கனவே என்னுடைய பழைய வீடியோவில் இருக்குன்னு நினைக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் சொல்லியிருக்கிறார் தன்னை வந்து எத்தனையாம் தேதி அரச பணி, அதாவது வைத்திய பணியிலிருந்து நீக்கிறது தொடர்பான அந்த ஆதார கடிதத்தை வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பகிர்ந்துருக்கேன், தேடி பாருங்க இருக்கும். நிச்சயமாக அதற்காக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு இந்த பதவி போக போகிறதில்லை. அப்படி இனி இல்லை பணபலம் படைத்தவர்கள் அவர்கள் வந்து ஏதாவது செய்து அல்லது வந்து நீதிமன்றத்திடம் வந்து நீதிவானம் சட்டத்துக்கு புறம்பாக செயற்படுகின்ற பட்சத்தில் இல்லாமல் போனால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் நிச்சயமாக வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.